எடு. எப்படினாலும் எடு. அங்கே முன்னாடி நின்று அப்படியே வரிசையாக கவர் பண்ணிட்டு அப்படியே அந்த சைடு அப்படியே எடுத்துக்கிட்டு பின்னாடி போய் எடுத்து அப்படியே.
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டிங்கு வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா வினைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே.
தென்பழனி நாதனுக்கு அரஹரோஹரா. தென்பழனி நாதனுக்கு அரஹரோஹரா. ஏறுமயில் வேலனுக்கு அரஹரோஹரா. ஏறுமயில் வேலனுக்கு அரஹரோஹரா. அரஹரோஹரா முருகா அரஹரோஹரா. அரஹரோஹரா சண்முகா அரஹரோஹரா. சுவாமி மலை நாதனுக்கு அரஹரோஹரா. திருச்செந்தூர் வேலனுக்கு அரஹரோஹரா. சுவாமி மலை நாதனுக்கு அரஹரோஹரா. திருச்செந்தூர் வேலனுக்கு அரஹரோஹரா. வெற்றி வடி வேலனுக்கு அரஹரோஹரா. வெற்றி வடி வேலனுக்கு அரஹரோஹரா. சக்தி வடி வேலனுக்கு அரஹரோஹரா. சிவ சக்தி வடி வேலனுக்கு அரஹரோஹரா. ஹரஹரோஹரா முருகா அரஹரோஹரா. ஹரஹரோஹரா சண்முகா அரஹரோஹரா. தென்பழனி நாதனுக்கு அரஹரோஹரா. ஏழுமயில் வேலனுக்கு அரஹரோஹரா. ஹரஹரோஹரா முருகா அரஹரோஹரா. ஹரஹரோஹரா சண்முகா அரஹரோஹரா. சுவாமி மலை நாதனுக்கு அரஹரோஹரா. திருச்செந்தூர் வேலனுக்கு அரஹரோஹரா. வெற்றி வடி வேலனுக்கு அரஹரோஹரா. சக்தி வடி வேலனுக்கு அரஹரோஹரா. ஹரஹரோஹரா முருகா அரஹரோஹரா. ஹரஹரோஹரா சண்முகா அரஹரோஹரா. ஹரஹரோஹரா சண்முகா அரஹரோஹரா.
இந்த இது எடுத்துட்டு வந்துரு.